தமிழ்நாடு காவல்துறை சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு சார்பில் விழிப்புணர்வு முகாம் காஞ்சிபுரம் ஊராட்சியில் உள்ள கருப்படை தட்டடை ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் சமூக நீதி மற்றும் உரிமை பிரிவு சார்பில் உதவி ஆய்வாளர் ராஜேந்திரன், புள்ளியியல் ஆய்வாளர் ஆறுமுகம், உதவி ஆய்வாளர் தனசேகரன், தலைமை காவலர் ஹரிகீர்த்தி ஆகியோர் தலைமையில் கருப்படை தட்டடை ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னா வெங்கடேசன் முன்னிலையில் கிராம பொதுமக்களுக்கு பெண்கள் தங்கள் பகுதியில் ஏற்படும் சமூக விரோத செயல்களுக்கு உடனே காவல்துறைக்கு தகவல் அளிக்க புகார் எண் தொடர்பு கொண்டு தகவல் அளிக்கும்படி கூறினார். மேலும் தங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளை ஒழுக்கத்துடன் வளர்ப்பதற்கு பெற்றோர்கள் நல்ல வழிகள் மேற்கொள்ள வேண்டும். படிக்கும் மாணவர்கள் செல்போன் அதிக அளவில் பயன்படுத்த தடை செய்ய வேண்டும். பலமுறை செல்போன்களில் அறிமுகம் இல்லாத நபர் தொடர்பு கொண்டால் புகார் அளிக்கலாம். கல்வி உதவித்தொகை, ஆதார் பெயர் மாற்றம், பட்டா, சிட்டா உள்ளிட்ட அரசு ஆவணங்கள் காணாமல் போய்விட்டது என்றால் நகல் ஆவணங்களை வைத்து உண்மை நகலை பெற்றுக் கொள்ளலாம் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்யா புகழேந்தி மற்றும் கருப்படை தட்டடை கிராம பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
உக்காந்துங்கலாம். அவன் என்ன பண்றாரு? மூளையும்.
பிள்ளைங்களை யாரும் கொடுக்காம போறாலும் அவங்க இந்த பிள்ளைங்க தான் வலுவடையும். இல்லைன்னா செல்லு வச்சுருக்கிற குடும்பத்துல பேரண்ட்ஸ் அதிகமாக கொடுத்தீங்கன்னா குழந்தை அழுதுன்னு செல்லு கொடுத்துட்டு நீ பாட்டு நீ ஜாலியாக டிவி பார்த்து நாடகம் பார்த்து நிற்பீங்க. அவனை நீ கெடுக்கணும்னு அர்த்தம். புரியுதுங்களா? செல்லு என்னைக்கு வந்ததோ அப்பயே பாதி இழப்பு தான். செல்லு நீ வசதி இல்லை அப்படின்னா இருக்கக்கூடாது. வசதி இல்லைன்னா கூட என்னால முடியும் அப்படின்னு அந்த தைரியத்தை உருவாக்கணும்னா கண்டிப்பா எல்லாத்தையும் அடைய முடியும். இந்த நேரத்துல வந்து பேச வாய்ப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கு
போட்டு குழப்பிக்கிட்டு ஆஹ் அப்படி இருப்போம். எது ஒண்ணுமே என்ன பண்ணும், கேட்க தெரியணும் நமக்கு. கேட்டாதான் என்ன பண்ணும், பதில் கிடைக்கும். ஓகேவா? ஆஹ் அதுக்கப்புறம் பாதுகாப்பா இருக்கணும். ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணோம், ஃபேமிலியில பசங்க நம்ம.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.